ஃபைனலி சதுரகிரி மலையேற்றத்தோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. Hello friends, welcome to Nivi's Universe. இந்த என்ட்ரன்ஸ் கேட் ஓப்பனிங் டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் ரீச் ஆயாச்சு. இங்கே கோவில் திருப்பணிக்காக எம்சான் பேக் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. விருப்பப்படுறவங்க எடுத்துகிட்டு போயிட்டு மேலே கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போகிறதுனால எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. அதனால் அப்பா மட்டும் ஒரு எம்சான் பேக் வாங்கிக்கிட்டாங்க. இப்போது கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நாங்களும் நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த மலைப்பாதையோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். கொஞ்சம் ஃப்ளாட்டாக அப்புறம் ஸ்டெப்ஸ் வச்சு திரும்ப கொஞ்சம் ஃப்ளாட்டாக அப்படி தான் இருந்தது. சீக்கிரமாகவே ஏறியாச்சு. இப்போ நம்ம வழுக்கு பாறையை ரீச் ஆயாச்சு. இந்த இடத்துல இந்த குட்டி ஆற்றை வந்து நம்ம கிராஸ் பண்ணி போகணும். ஈரத்தோடு இந்த பாறையில் ஏறுறதுனால கொஞ்சம் வழுக்கும். அதனால தான் இதை வந்து வழுக்கு பாறைன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனால் ஏறிடலாம். இப்போ நாங்கள் வழுக்கு பாறையை ஏறி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் சங்கிலி பாறை, பச்சரிசி பாறைன்னு வேறு வேறு பேர் வச்சுருந்தாலும் நாம் கோயிலில் போய் ரீச் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி கருங்கல் பாறையில் தான் அதிகமாக ஏறுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டஃப்பு தான். பாதி மலை ஏறினதுக்கு அப்புறம் கோவில் இன்னும் எவ்வளோ தூரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ நாங்கள் போன அன்றைக்கி வெயிலும் இல்லை, மழையும் இல்லை, ஒரு சில் கிளைமேட் இருந்தது. ஏற ஏற ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. பாதி மலையை கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே ஒரு குட்டி அருவி இருந்தது. இங்கே போய் கொஞ்ச நேரம் சில் பண்ணிட்டு திரும்பவும் ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் மெமரிஸ்க்காக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போகிறப்பே எடுத்து வச்சுக்கோங்க. ரிட்டன் வரப்போ ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. கீழே இறங்கினா போதுங்கிற மைண்ட் செட்டில் இருப்போம். ஸோ கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம். கண்டினியூஸாக மலை ஏறினதுனால ரொம்பவே டயர்டாகிட்டோம். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவாக மலை ஏற ஸ்டார்ட் பண்ணோம். ஃபைனலி சுந்தர மகாலிங்க சுவாமியோட ஆர்ச்சை பார்த்தாச்சு. உள்ளே போயிட்டு சாமியையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. செம்ம ஹாப்பி. இங்கே தாங்க பெரிய ட்விஸ்ட்டு. இங்கே சந்தன மகாலிங்க சுவாமியை பார்க்கணுன்னா ஒரு நூறு படிக்கட்டு ஏறி போய் தான் பார்க்கணுன்னு சொன்னாங்க. அந்த ஸ்டெப்ஸை பார்த்த உடனே திரும்ப டவுன் ஆயாச்சு. சரி, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இவரை பார்க்காம எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு படிக்கட்டு ஏற ஆரம்பிச்சாச்சு. சாமி தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களே பிரசாதமாக சந்தனத்தில் பட்டை போட்டு விட்டாங்க. ஸோ ஃபுல் ஹாப்பினஸோட வெளியில் வந்தாச்சு. நாங்கள் மலை ஏறுறதுக்கு மட்டுமே அஞ்சு மணி நேரம் ஆச்சு. ரிட்டர்ன் வரத்துக்கு எப்படி இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே டைம் எடுத்திருக்கும். என்னோட இந்த சதுரகிரி எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சதுரகிரிக்கு ஆல்ரெடி போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மலை ஏறத்துக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இது வரைக்கும் சதுரகிரி போகவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் அது போயிட்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மலை ஏறி இறங்குற வரைக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபுல்ஃபில்லான ஹாப்பினஸ் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம சுருட்டப்பள்ளியில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு தான் கிளம்புறோம். வாங்க போகலாம்.